வணக்கம் உறவுகளே, நான் சதீஷ். இப்போ என்ன கதைக்க வந்தேன்னு சொன்னால், டாக்டர் ஒரு டாக்டர் சம்பந்தமான இதான் கதைக்க போகிறேன். டாக்டர் அர்ஜுனா அவரை பற்றி, அவரை பற்றி இல்லை, அவர் வந்து எப்படியானவர்ன்றதை தான் நான் இதில் சொல்ல போகிறேன். பின்னுக்கு வீடியோ நான் தருவேன், நீங்கள் அதையும் பார்க்கலாம். உண்மையிலேயே அரசியல்ன்றது இதுதான், உண்மையான ஒரு அரசியல் இதுதான். டாக்டர் வந்து எப்படி அந்த அரசியலை கடத்தி கொண்டு போகிறாருன்றது முக்கியம். அடுத்த விஷயம் வந்து இந்த இப்போ செய்கிற தமிழ் அரசியல்வாதிகள்ட்ட அரசியலை எவனுமே நம்பாதேங்கடாப்பா, நம்பாதேங்கடாப்பா, சொன்னா கேளுங்கோ. இவங்கள் வந்து எல்லாம் கள்ளர், இவங்கள் வந்து எல்லாரும் கள்ளர். இவங்கள் உங்களையும் வச்சு, உங்களையும் வச்சு அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகாத அளவுக்கு செய்யத்தான் இந்த வேலை செய்கிறாங்க. மற்றது என்னைய நீங்கள் கேட்கலாம், என்னத்துக்காக நீ டாக்டருக்கு இவ்வளவுத்துக்கு சொம்பு தூக்குறாயண்டு. நான் சொம்பு தூக்கல, எனக்கு அவற்றை அரசியல் பிடிச்சிருக்கு, அதைத்தான் நான் சொல்லுவேன். புழையோ சரியோ நேர நேர கதைக்கிற ஒரு விஷயம் எனக்கு பிடிச்சிருக்கு அவரில். அடுத்த விஷயம் வந்து அவற்றை அரசியல் எப்படி என்று சொன்னால் தூர நோக்கு சிந்தனை, விளங்குதா? இந்த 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 குப்பைகள் மாதிரி, குப்பை அரசியல்வாதிகள் மாதிரி இல்லை அவற்றை அரசியல், அப்படி இல்லை. தூர நோக்கு சிந்தனையோட இந்த அரசியலை செய்கிறார், சரியா? இப்போ நானும் ஒரு சில கருத்து வச்சிருந்தேன். நான் இன்னும் அவர் கதைக்கல, கதைப்பார், நம்பிக்கை ஒன்று இருக்கிறேன். எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, அவர் கதைப்பார். கதைக்கும் பட்சத்தில் அது ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயமா வந்து இங்கே அமையும் என்று நான் அதை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன். அது நடக்கும், அது நடக்கும், எந்த மாற்றமும் இல்லை. அடுத்த விஷயம் வந்து நான் வந்து அவருக்கு வந்து சொம்பு தூக்கையில், ஆனால் நான் எந்த டைமும் அவற்றை பக்கம்தான் நிற்பேன், அவற்றை பக்கம்தான் நிற்பேன். என்ன காரணம் என்று சொன்னால் பிராங்காக கதைக்கிறார், ஓப்பனாக கதைக்கிறார். அதுதான் மனுஷன், உண்மையாக மனுஷன், ஒரு மனுஷனுக்கு அழகு அதுதான். புள்ளையண்டா புள்ள, சரியண்டா சரி. அட உன்னை எனக்கு பிடிக்கலையடா, பிடிக்கல, அப்படி கதைச்சிட்டு போகிறோம். அதுதான் அவர், சரியா? அதுக்காகவே நான் அவருக்கு பின்னால் நிற்பேன். அடுத்த ஒரு விஷயம், எங்களோட முல்லைத்தீவு மாவட்டத்திலே வந்து வெகு விரைவில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் என்னோட தொடர்பு, நான் தொடர்புக்கு போவேன். எப்படியா இருந்தாலும் அவர் கதைப்பேன், போனில் கதைப்பேன். அவர் ஓகே அப்படி கதைச்சி வந்தால் நான் கேட்பேன், அண்ணா எங்கட வன்னி பிரதேசத்துக்குள்ளேயும் வந்து நீங்கள் உங்களோட ஊசி கட்சியை வந்து பலப்படுத்துங்கோ, நாங்கள் சப்போர்ட் தரோம். சீரியஸாக சப்போர்ட் கொடுப்பேன், நான் சப்போர்ட் கொடுப்பேன். ஏன் நான் இதை சொல்கிறேன்னு சொன்னால், இந்த கள்ள அரசியல்வாதிகளுக்கு பின்னால் திரிய எனக்கு விருப்பம் இல்லை, சரியா? எனக்கு விருப்பம் இல்லை. மக்கள் வந்து உண்மையிலேயே மக்கள் வந்து ஒரு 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 பழி பழி என்ன தெரியுமா, எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாமல் இவ்வளவு காலத்துக்கும் இந்த தமிழ் அரசியல் கட்சிகள் நாயலை நம்பி இருக்கிறது தான் உண்மையான ஒரு புள்ளையான விஷயம். நான் எல்லாம் ஓப்பனாக சொல்கிறேன், இந்த விரலால் கொண்டு போய், இந்த விரலால் கொண்டு போய் வீட்டுக்கு தான் போட்டு நான். ஆனால் வார ஆண்டெல்லாம் வீடெல்லாம் ஓட்டு கேட்டு வந்தால் என்னத்தால அடிப்பனண்டே தெரியாது. அதை சோறா சொல்லி போட்டேன், அதில் எந்த மாற்ற கருத்தும் இல்லை. இப்போ பாருங்க, உண்மையிலேயே இந்த அரசியல்கிட்ட மாற்றங்களை வந்து உண்மையிலேயே அந்த வீடியோவில் அவர் சொல்லி கொண்டு வரதை பாருங்க. மற்றது வந்து நான் அந்த இப்போ இந்த இவர் சொல்கிறபடி இதுகளில் வந்து நான் எதிர்ப்பாக சொல்லல, உண்மையாக அவர் சொல்கிறது சரி, அவர் கதைக்கிற உண்மையிலேயே அது சரி. அந்த வீடியோ பாருங்க, நான் பிறகு மிச்சம் கதைக்கிறேன். ஓகே.
வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 4ஆம் தேதி, நாளண்டைக்கு பாராளுமன்ற அமர்வுகள் இருக்கிறது. இந்த 2026ஆம் ஆண்டாவது எங்களுடைய தமிழ் மக்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நேற்றைய தினம் தையிட்டி போராட்டம் மிகப்பெரிய வெற்றி அளித்திருக்கிறது. நேற்றைய தினம் வந்து எங்களுடைய தையிட்டி விகாரை இடிக்க ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. தையிட்டி விகாரையினுடைய தூண்கள் அகற்றப்பட்டிருக்கிறது. தையிட்டி விகாரையினுடைய மடாலயத்தினுடைய புத்தபிக்கு வந்து விரட்டப்பட்டிருக்கிறார். தையிட்டி விகாரையினுடைய கோபுரம் உடைக்கப்பட்டு, சட்ட ரீதியாக இவர்கள் எல்லாத்தையும் உடைத்து நேற்றைய தினம் முற்றாக அகற்றி, இன்றைய தினம் இந்த காணொளிகளை உங்களுக்கு வெளியிடுகிறேன். தையிட்டி விகாரையினுடைய கற்கள் அகற்றப்பட்டு கொண்டே கடலில் போடப்படுகின்ற இந்த வீடியோக்களை நீங்கள் சமூக வலைத்தளங்களில் பார்த்திருப்பீங்கள். இதை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தமிழ் தேசியம் கதைக்கின்ற எங்களுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அதே நேரத்தில் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சி போன்ற கட்சிகளுக்கு வந்து இவை ஒரு மாபெரும் வெற்றியாக கருதப்படுகிறது. நேற்றைய தினத்திலிருந்து தமிழீழம் கிடைக்கும் என்கிற எங்களுடைய கோட்பாடு வந்து முன்னோக்கி நகர்ந்திருக்கிறது. 15 வருடங்களுக்கு நாங்கள் எங்களுடைய அரசியலை பிழையாக செய்திருக்கிறோம். அந்த 15 வருட அரசியலை ஸ்ரீதரன் அவர்களும், நேற்றைய தினம் நின்ற எங்களுடைய சைக்கிள் கூட்டணியினுடைய காவாலிகளும், நேற்றைய தினம் பல்கலைக்கழக மாணவர்களும் நேற்றைய தினம் மிக கச்சிதமாக காணாமல் போனோர், வவுனியா காணாமல் போனோர் சங்க தலைவி உட்பட அனைவருமே நிலத்தில் உருண்டு பிரண்டு நேற்றைய தினம் தையிட்டி விகாரையை முற்றாக உடைத்திருக்கிறார்கள். இது தமிழ் மக்களுக்கு கிடைத்திருக்கிற மாபெரும் வெற்றி என்றெல்லாம் வீடியோ போட ஆசைடா. அப்படியெல்லாம் வீடியோ போட ஆசைடா, நடக்குமா? நேற்றைய தினம் பல்கலைக்கழக மாணவர்கள், நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், அதுக்கு தான் கிழிக்க போறேன். பல்கலைக்கழக மாணவர்களுடைய ஒரு பகுதிகள், இப்ப ஒரு பட்ச் எடுத்து பாத்தீங்கன்னா 400 பேர், நாலு பட்ச் இருந்தா 1600 பேர். அப்படி அஞ்சு ஃபேக்கல்டி இருந்தால் யோசிச்சு பாருங்க, 7500 பேர், குறைஞ்சது 8000 பேர் இருப்பார்கள். 8000 பேர்ல நேற்று 80 பேரும் இல்லை, ஒரு 50 பேர், 30 பேர் நேற்றைய தினம் வேறு வேறையாக கொண்டு வந்து ஸ்ரீதரன் ஐயாவினுடைய பஸ்ஸில் இறக்கப்பட்டார்கள். அதை விட கிளிநொச்சியில இருந்து கொஞ்சம் சனமும் இறக்கப்பட்டார்கள். வவுனியாவிலிருந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினுடைய தலைவி உட்பட பலர் நேற்றைய தினம் இறக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வீடியோவை இதுல நீங்க பார்க்கலாம். சரிதானே? சரி, இந்த வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. இறக்கப்பட்டு நிலத்தில இருந்து எங்களுடைய மண் எங்களுக்கு வேணும், நில மீட்பு போராட்டம், மண் மீட்பு போராட்டம் மாபெரும் வெற்றி அடைந்திருக்கிறது. நேற்றைய தினம், இன்றைக்கு விடிய காலமே நான் உங்களுக்கு சொல்றேன், நானும் அதே கேம்பஸ்ல தானே படிச்சேன். நீங்கள் இதுல கேம்பஸ்ல படிக்காதாக்கள் யாராவது இருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கு காலமே எப்படியும் எங்கட படிகள் இப்போ எழும்பி இருக்க மாட்டாங்க. இப்போ 9:30 நேற்று வந்த படிகள் இன்றைக்கு எழும்பி இருக்க மாட்டாங்க. பொய்யண்டா மனச்சாட்சியோட தொட்டு இந்த வீடியோ பாதுபடி எழும்பி அடிபட அர்ச்சுனா வீடியோ போட்டாட்டா எங்களை பற்றி என்று சொல்லி பாக்குற கட்டில இருந்து பார்த்து முகம் கழுவாம பார்த்து கொண்டிருக்கிற கட்டிலும் இருக்காது உங்களுக்கு. அந்த பழைய மெத்தை உண்டு, நாரின மெத்தை. அது நாங்க ஹாஸ்பிட்டல்ல கூட அதை எரிச்சிருவாங்க. ஹாஸ்பிட்டல் மெத்தையில விட கேவலமா இருக்கணும் யோசிச்சு பாருங்க. அந்த நாரின மெத்தையில பழைய ஒரு சரம் உண்டு, பிரவுன் கலர்ல இருக்கும் அந்த சரம். அந்த சரத்துக்கு மேல இருந்து படுத்திருந்து கொண்டு காலை கடன்களை முடித்து விட்டு இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற எங்கட கேம்பஸ் தம்பிமாருக்கு தான் இந்த வீடியோ. சந்தோஷம். நாங்களும் இதே கேம்பஸ்ல தான். ஆனால் மெடிக்கல் ஃபேக்கல்டி வழமையாகவே ஹாஸ்டல் நீட்டாக இருக்கிறது. ஆனால் அதுவும் சொல்லி வேலை இல்லை. சில பேர்த்த பேர்கள் சொல்லி சொல்லலாம், ஆனால் சரியில்லை தானே, பாவம் விடுவோம். சோ நான் என்னுடைய ரூமுக்குள்ள யாரையுமே விடுறேன் இல்லை. என்னுடைய மெடிக்கல் ஃபேக்கல்டி ரூமுக்குள்ள புஷ்பராசா வருவான், வேற யாராவது சிங்கள பொடியல் ரெண்டு மூணு பேர் வருவாங்க, வேற யாருமே வார இல்லை. என் ரூமுக்குள்ள யாருக்குமே எந்த நண்பர்களுக்கும் அனுமதி இல்லை. என்றா அவங்க கூப்பியாங்க. ப்ரொவைடட் that என்னென்றால் நானும் உதய கேம்பஸ்ல படிச்சேன். நான் உதய கிரவுண்ட்ல பாஸ்கெட் பால் விளையாடினான், உதய கிரவுண்ட்ல கிரிக்கெட் விளையாடினான், உதய கிரவுண்ட்ல ஃபுட்பால் விளையாடினான். உதய நீங்கள் இப்ப ஆர்ட்ஸ் ஃபேக்கல்டி ஒன்று சொல்லி கொண்டு தெரிகிற இடத்துல இருக்கிற இப்ப பஸ் விடுற இடத்துல பாஸ்கெட் பால் கோர்ட் இருந்தது. அந்த கோர்ட்ல வந்து மேட்ச் விளையாடினான். இந்த ஆர்ட்ஸ் ஃபேக்கல்டிகளையும் தெரிஞ்சினான், இந்த ஆர்ட்ஸ் ஃபேக்கல்டி பிள்ளைகளோட கதைச்சினான். ஆகவே எனக்கு தெரியுமாடா நீங்கள் என்ன செய்வீர்கள், உங்களுக்குமே சிரிப்பா இருக்கும், எனக்குமே சிரிப்பா இருக்கும், சனத்துக்கு இது பொழுதுபோக்கா இருக்குமென்றபடியா போடுறேன். இந்த ரெண்டு பேருக்கு இந்த வீடியோவில் கருத்து சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஒன்று, இந்த பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய தலைவர் மேர் ஒன்று கொஞ்சம் பேர் வந்திருக்கீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னால் வவுனியா காணாமலாக்கப்பட்ட சங்க தலைவி ஒரு ஆள் வந்திருக்கிறார். இவர் ரெண்டு பேருக்கும் வந்து நான் இந்த வீடியோவை நான் இதுல பதிவிடுறேன். நேற்றைய தினம் எங்களோட தம்பிமார் குளறி இருக்கணும் என்று சொல்லி அர்ச்சுனாவை மறைமுகமாக கிழித்த தம்பிமார்டா இல்ல ஒரு ரெண்டு மூணு பேர் அப்பா கேம்பஸ் படியலடா அப்படித்தான் இருக்கணும். சந்தோஷம். உங்களோட பிள்ளைகள் கேம்பஸ்ல இல்ல போல கமெண்ட் பண்ணார்கள். நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டம் முடிஞ்சு ஒரு 5-6 மணி போல முடிஞ்ச பிறகு இப்படி 7-8 மணி போல வந்திருக்கிறார்கள். நேம் லிஸ்ட் படி உங்களுக்கு கொத்துரொடி வந்திருக்கு. நான் தான் சொல்றேனே ராசா, கொத்துரொடி வந்திருக்கேன். அதை விட பியர் போத்தல் கொண்டு வந்து வந்திருப்பாங்க. நேற்று போயா தினம் தான் வெள்ளனவே உங்களுடைய மாணவர் தலைவர்கிட்ட அனுப்பப்பட்டு வெள்ளனவே நீங்க நாளைக்கு வந்து கொள்ளுங்கடா என்ற பேரை சொல்லி கொள்ளுங்க, ஒரு பிரச்சனை இல்லை. வெள்ளனவே உங்களுக்கு பியர் போத்தல் அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கும். நேற்று கொண்டு வந்து நீங்கள் நேற்று ஒரு பார்ட்டி ஒன்று அடிச்சிருப்பீங்க. நான் மாபெரும் அவ்வளவுதான் எங்கட தமிழ் தேசியமா. இதுல வெளிநாட்டுல இருக்கிறார்கள், தமிழீழம் கிடைக்கணும்னு நினைக்கிறார்கள், தேசிய தலைவரை இப்போ மனசுல வரிச்சு கொண்டிருக்கிறார்கள். இந்த வீடியோ பாருங்க தயவு செய்து. அவ்வளவுதான் எங்கண்ட தமிழ் தேசியம், தமிழீழ உணர்வு, அவ்வளவுதான். இந்த வெறிக்குட்டியல். இதுல நின்றாக்கள போட்டோஸ், வீடியோஸ் நீங்க போய் பாருங்க. நான் அந்த வீடியோஸ் எடுத்து போடலாம், பாக்குறேன், ட்ரை பண்றேன். இந்த நின்ற ஒருத்தனாவது கேம்பஸ் படிய மாதிரி இருக்கான், ஒரு ஷேவ் எடுத்த மூஞ்சியோட, ஒரு நீட்டா வெட்டின தலைமையோட, ஒருத்தனாவது கேம்பஸ் படியன், படிக்கிற படியன் மாதிரி இருக்கா சொல்லுங்க. இதுல ஆர்ட்ஸ் ஃபேக்கல்டி, எனக்கு ஆர்ட்ஸ் ஃபேக்கல்டி லெக்சரர்ஸ் மேட் யார் இருந்தா இந்த வீடியோ பார்த்தா சொல்லுங்க. மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்காரர் நீட்டா தான் இருப்பாங்க. சயின்ஸ் ஃபேக்கல்ட்டியும் எனக்கு தெரியாது, மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்ட்டியும் எனக்கு தெரியாது, ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டியும் தெரியாது. இந்த ஜெஃப்னா யூனிவர்சிட்டி பாஸ் அவுட் சம்பந்தமா தான் ஒரு சில கேள்வி. 3000 பேர் வேலை இல்லாம இருக்கிறீங்களா? அதுல உங்களோட வேலை இல்லாம போன உங்களோட சீனியர்ஸ் வந்து வேலை இல்லா பட்டதாரிகள் வேலை தேடி கொண்டு திரியிறாங்க. அது உங்களுக்கு தெரியுமே. தெரியுமெண்டா சந்தோஷம். நான் அண்மைய தினத்துல போய் கதை கேட்கல, இப்படி students union, science faculty students union ஆர்ட்ஸை கூப்பிட வரையில மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்டி வந்திருந்தான்னு நினைக்கிறேன். அப்ப கேட்டு, ஏன்டா அப்படி நாசமா போறீங்க? ஒரு தூர நோக்கு சிந்தனையோட ஏதாவது ஒன்றை பிளான் பண்ணி கேம்பஸ் படியல் தானடா, நீங்களே ஒரு என்டர்பிரினர்ஷிப் ஒன்றை டெவலப் பண்ணலாம் தானடா, இல்ல நீங்களே ஒரு வேலையை தேடலாம் தானே, நீங்க ஒரு ஃபேக்டரியை போடுறது வெளிநாட்டுக்கார்ட்ட காசை கட்டி நீங்களே செய்யலாம் தானே. அண்ணன் நீங்க விசர் கேக்குறீங்க அண்ணன், இப்போ போராட்டத்துக்கு போனா இரவு ஒரு கொத்தும் ஒரு பியரும் தருவாங்களா, அடிச்சுட்டு படுக்கிறது அண்ணன். அந்த சந்தோஷம் இல்லாட்டி ஃபேக்கல்ட்டில என்ன ஆத்தல் என்று என்னோட கேட்டாங்க. நான் சொன்னேன், சரிடா, அது அண்ணன் அடைக்க ஓகே, ஆனால் அதை பெர்மனண்டா அதை செய்யலாமாடா அம்பி என்று கேட்க, ஓமன் என்னென்ன செய்யறது, எங்கட தலைவிதி, எங்க டிசைன் அப்படி என்று அந்த சொல்வார்கள். மைனர் குஞ்சுகள், மைனர் குஞ்சு என்று சொல்றது 90s kids, இப்ப வந்து சொல்றது புள்ளிங்கோண்டுவார்கள். இந்த புள்ளிங்கோவினுடைய இந்த கருத்துல நீங்க பாத்துருங்களா, நேற்று மண் வீட்டு போராட்டம், பாவம் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை கத்தி இருக்கிறாங்க. அந்த வரைக்கும் ஒரு கத்தின அந்த ஒரு பியருக்கும் ஒரு கொத்தரொட்டிக்கும் அவங்க பாவம் ஒரு பியருக்கும் கொத்தரொட்டிக்கும் அலைய பண்ணியிருக்கிறது இந்த தமிழ் சமூகம், ஒரு படிச்ச ஒரு கேம்பஸ்காரர். நான் ராசா மூன்று கேம்பஸ்ல படிச்சேன். நான் ஒன்று பேராதனை கேம்பஸ் 2 வருஷம், ஜெஃப்னா கேம்பஸ்ல 6 வருஷம், அது பிறகு கொழும்பு கேம்பஸ்ல 2 வருஷம். தயவு செய்து கொழும்பு கேம்பஸ் பக்கம் போய் கேம்பஸ் படியல ஒருக்கா பாருங்க. சரிதானே? அது ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டியா இருக்கலாம், சயின்ஸ் ஃபேக்கல்ட்டியா இருக்கலாம், மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்ட்டியா இருக்கலாம், கொழும்புக்கு ஒருக்கா போய் பாருங்க. முடிஞ்சா பேராதனைக்கும் ஒருக்கா போய் பேராதனையிலையும் இருக்கிற கேம்பஸ் படியில ஒருக்கா பாருங்க. ருகுணு, வயம்ப, ஏன் ரஜரட்ட போய் பாருங்க ராசா. ஒருத்தருமே இப்படி காவாலிகள் மாதிரி உங்களுடைய தலைவெட்டு, உங்களுடைய டவுசர், உங்களோட மோட்டார் பைக், உங்களுடைய வாயில இருக்கிற பீடி நாத்தம். இப்ப எல்லாம் சிகரெட் அடிக்கிறீர்கள், சிகரெட் 200 ரூபாய் ஆகும், எனக்கு தெரியல விலை, 100 ரூபா தெரியல. சிகரெட் நாத்தம், உங்களுடைய கஞ்சா குடு பாவனை, இதெல்லாம் தாராளமா சமூகம் நல்லா தான் அறிஞ்சு வச்சிருக்குது. இந்த கேம்பஸுக்கு ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டி இப்ப வந்து சித்த மெடிசின் வந்து UGC வந்து அறிவிச்சிட்டது. சித்த அண்மையில தினங்கள்ல ஃபேஸ்புக்ல பார்த்திருப்பீங்க. சித்த மெடிசினை சூஸ் பண்ற ஆக்கள் உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்காது என்பதை தெரிஞ்சு கொண்டு சூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி சித்த மெடிசினை அறிவிச்சிட்டாங்க. ஸோ அதே மாதிரி மற்ற ஃபேக்கல்டி, அது ஆர்ட்ஸ், இந்த DO appointment எடுத்தோ, மேனேஜ்மெண்ட் ஆஃபீஸர் அப்பாயின்மெண்ட் எடுத்தோ, அல்லது SLAS SLES, ஒன்று ரெண்டு பேர் இருப்பா, 1000 பேர் பேச்சில் படிச்சா ரெண்டு பேர் SLAS SLES pass பண்ணுவாங்க. மிச்சம் 998 என்ன செய்யறது? என்ன செய்யறது பாஸ் அவுட் பண்ணா பிறகு? இப்ப உங்களுடைய கோரிக்கை, நீங்கள் கதைச்ச விடயங்கள் எல்லாமே சரி, மண்மீட்டு போராட்டம், தையிட்டி மக்கள் மண்ணுக்கானது சரி. உங்களுக்கு சிந்திக்கிற பக்குவம் இல்லை. ஏன்னா நீங்க சின்னப்படியன், உங்களை பேசி பிரயோசனம் இல்லை. உங்களை கொண்டு வந்த சைக்கிள் கஜேந்திரன், கஜேந்திரகுமார், சுகாஸ், காண்டிபன் இப்ப எல்லாம் நோர்வேல தண்ணி அடிச்சிட்டு இருப்பாங்க ராசா. நானும் நோர்வேக்கு போனேன் தானே. நோர்வே குளிருக்குல்ல, வைன் அடிச்சிட்டு பியர் அடிச்சிட்டு குப்புற படுக்க சூப்பரா இருக்கும். வாழ்க்கையில நீங்கள் நோர்வேக்கு போக மாட்டீங்க, வாழ்க்கையில நீங்கள் லண்டனுக்கு போக மாட்டீங்க, வாழ்க்கையில நீங்கள் அமெரிக்காவுக்கு போக மாட்டீங்க, சரிதானே? வாழ்க்கையில நீங்கள் கனடாவுக்கு போக மாட்டீங்க. யாராவது உங்களை மாதிரி காவாலியில கனடாவுல பிறந்த யாராவது அம்மா அப்பா யாழ்ப்பாணத்து பிள்ளை நல்லா இருக்கும் மன்னிச்சு மாறி எடுத்து விட்டு எத்தனையோ இப்ப அண்மையில கூட நான் சொல்லல, சுவிட்சர்லாந்துல இருந்து ஒரு அம்மா ஒரு ஆள் யாழ்ப்பாணத்து காவாலி உண்டு, ரெண்டு பொம்பளை பிள்ளை, ஒன்று டாக்டர், ஒன்று லோயர், ஒன்று டாக்டர் எடுத்து விட்டு அந்த காவாலி அங்க போய் குடிச்சு கூத்தடிச்சு அந்த பெட்டைக்கும் அடிச்சு டிவோர்ஸ் போட்டு பத்தாக்குறைக்கு இன்னொரு கடையில வேலை இதை வந்து வேலை செய்ய பெட்டையோட ஓடி போய் அப்படித்தான் இந்த காவாலிகள் வந்து வெளிநாட்டுல போய் செய்யற கூத்துகள். வெளிநாட்டு மக்கள் இதை பாப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆகவே இந்த காவாலிகள் தான் உங்களுக்கு இங்க இருந்து பார்சல் பண்ணி அனுப்பப்படும். இங்க சுருட்டு, பீடி, கஞ்சா, அதை விட யாழ்ப்பாணத்துல தாராளமா 3000 ரூபாய்க்கு ரூம் போடலாம், சரிதானே? அதோட கேம்பஸ் ஏரியா சுத்தி நடக்கிற எல்லாம் எங்களுக்கு தெரியும். நாங்கள் அந்த கேம்பஸ்ல தான்டா படிச்சாங்க, அங்கதான்டா சாப்பிட்டு அங்கதான் கொட்டை போட்டாங்க. நாங்கள் சாப்பிட்டு கொட்டை போட்ட மரத்துல தான் ராசா நீங்க இப்ப சான் சானா ஏறி கொண்டிருக்கிறீங்க. ஆகவே கஷ்டம், சரியான கஷ்டம். ஏன் இந்த வீடியோவை நான் இதை போடுறேன்னு சொன்னா, நீங்க கதைச்ச விஷயம் பிழை இல்லடா, நீங்கள் கதைச்ச விஷயம் சரி. உங்களோட எதிர்காலத்தை சிந்திங்க, உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு சிந்திங்க. இதுல வந்து குளறதால, நானும் வந்து குளறாதால என்ன பிரயோசனம் யோசிங்க. நானும் வந்து
ஓகே, பார்த்துருப்பியால். உண்மையிலேயே நீங்களும் எல்லாரும் என்ன, எல்லாரும் அடுத்த கட்டத்துக்கு எப்படி வாழணுமென்று சிந்தியுங்க. தயவு செய்து உண்மையிலேயே உங்களை கொண்டு போய் இன்னும் ஒரு கிடங்குல விழுத்தி போட்டு அவங்க ஓடிடுவாங்க. இதுதான் உண்மையாக நீங்கள் சிந்திக்க வேண்டிய விஷயம். நானும் சில இதுகளில் வந்து பெரிய ஒரு ஆள் மாதிரி கத்தி போட்டு கதைச்சி போட்டு இருக்கிற ஆள். ஆனால் எனக்கு பின்விளைவு தெரியாது, விளங்குது, பின்விளைவு தெரியாது. நான் சில இடத்துல அடி வேண்டி தனியாக எழும்பி மேலே வரையக்குள்ளான்னு பார்த்தேன். அட பாவிகளே, எல்லாருமா சேர்ந்து தாண்டா எனக்கு ஆப்பு வச்சுக்கிறீங்களேண்டு. அப்போ அதெல்லாம் சொல்கிறேன், உண்மையிலேயே யாரையுமே நம்பாதேங்கப்பா, நம்பாதேங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல நல்ல இந்த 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 அடுத்த கட்டம் உண்மையை யோசிச்சு பாருங்க. அடுத்த கட்டம் நாங்கள் செத்ததுக்கு பிறகு எங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு ஒரு நல்ல நாடு ஒன்று இருந்தாலே சந்தோஷம் தானே. எங்களோட பிள்ளைகள், எங்களுக்கு பிறகு எங்களோட பிள்ளைகள் நல்ல இதாக வாழணும்னு யோசிச்சு பாருங்க. சரியா? அந்த ஒரு அடிப்படையில் தான் நான் ஆற்ற பக்கம் நியாயம் இருக்குன்னு நான் கன அரசியல்வாதிகளை பார்த்து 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 கொண்டு போனேன். எனக்கு டாக்டர் அர்ஜுனா செய்கிற அரசியல் பிடிச்சிருக்கு. அதால் நான் அவரோட பயணிக்க விரும்புகிறேன். கண்டிப்பாக பயணிப்பேன். அவர் வந்து இந்த அரைகுறையா இடையில கட்சியை கலைச்சி போட்டு போகிற ஆள் இல்லை. விரும்பினா என்னோட நில்லுங்கோ, நான் தனியாக தான் நிற்பேன், நில்லுங்கோன்ற மாதிரி தான் அவர் அரசியல் செய்கிறார். அதெல்லாம் கண்டிப்பாக எனக்கு அது பிடிச்சிருக்கு. அப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும். தயவு செய்து இந்த வீடியோக்கள் எதுவும் பிழைகள் எதுவும் வந்திருந்தால் கூட நீங்கள் கொமெண்ட் பண்ணி சொல்லலாம். தம்பி நீ இதை இப்படி செய்கிறாய், இது பிழை, இது சரி என்றதெல்லாம் நீங்கள் சொல்லுங்க, நான் ஏற்றுக்கொள்கிறேன். கருத்து வைக்கலாம். நான் போடுற வீடியோவுக்கு நீங்கள் கருத்து வைக்கலாம். கருத்து வச்சு இது பிழையான விஷயம் என்று நீங்கள் சொல்லலாம், அதை நான் ஏற்றுக்கொள்ளுவேன். மற்றபடி பெரிய அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, உண்மையை சொல்கிறேன், நான் பெரிய அளவுக்கு ஒன்றும் பெரிய ஆள் இல்லை. ஆனால் எனக்கு பிடிச்சதை கதைப்பேன், என்ற ஒரு இயல்பு. பிடிக்காததை கதைக்க மாட்டேன், பிடிச்சதை கதைப்பேன், அவ்வளோதான் நான். ஓகே, இந்த வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணிவிட்டு போங்க. ஓகே, நன்றி, பாய்.